இந்த ஸ்டாம்பீட் நடந்ததுக்கு 41 பேர் செத்து போனதுக்கு அடிப்படையான காரணம் என்ன? 7 மணி நேரம் தாமதமாக அந்த கூட்டத்துக்கு விஜய் வந்தது தான் காரணம். இந்த 7 மணி நேரம் தாமதத்துக்கு விஜய் ஏதாவது விளக்கம் சொல்லணுமா வேண்டாமா? மாறா அவருடைய விர்ச்சுவல் வாரியரை தூண்டி விடுறாரு. நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க அப்படின்னு ஓப்பன் லைசன்ஸ் கொடுக்குறாரு. விஜய் கட்சியில அந்த கூட இருந்து சத்தம் போடுறதுல பெரும்பாலான பசங்களோட வயசு 18, 19, 20 அவ்வளவுதான். எல்லாம் இப்பதான் ஸ்கூல் முடிச்ச பசங்க. அவங்களுக்கு எதிர்த்தரப்பு சொல்ற எந்த விஷயமும் அவங்களுக்கு காதுல ஏறவே இல்லை. தளபதி தளபதி தவெக தாவேக்கான்னு கத்துறான். முழுக்க முழுக்க ஒரு ஜாம்பி கூட்டம் போல இவர்கள் இருக்கிறார்கள். இந்த கூட்டத்தை கண்டிச்சு வைப்பதற்கு விஜய்க்கு துப்பில்லை என்பது மட்டுமல்ல, இந்த கூட்டம் இப்படியே இருப்பதற்கு விஜய் விரும்புகிறார். அதனால தான் இவர் திரும்ப திரும்ப தூண்டி விடுறார். தனக்காக உயிரையும் கொடுக்கக்கூடிய கூட்டம் இருக்கிறது அப்படின்ற அந்த எண்ணம் இருக்கு இல்லையா, அது விஜய்க்கு மிகப்பெரிய நம்பிக்கையை தருது. அவன் உயிரை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறார். இல்லைன்னா இத்தனை பேர் செத்து போனதற்கு பொறுப்பேற்றுக் கொண்டு என்னால் இவ்வளவு உயிர் பறிபோச்சு, இனிமேலாவது என் கட்சிக்காரன் ஒரு உயிர் கூட பறிபோகக்கூடாது, அதற்கு எப்படி நான் பொறுப்புள்ள வகையில் நடந்துக்கணுமோ நடந்துக்குவேன், இனிமே கூட்டத்துக்கு நேரத்துக்கு வருவேன், 7 மணி நேரம் 6 மணி நேரம்லாம் உங்களை காக்க வைக்க மாட்டேன், எல்லாரும் சாப்பிட்டு வந்துருங்க, குழந்தைகளை கூட்டிட்டு வராதீங்க அப்படின்னு பொறுப்புள்ள தலைவனா சொல்லியிருக்கணும். அவர் சொல்லலை. அதன் காரணம் என்ன அப்படின்னா, இப்படி நடக்கிறத, இப்படிப்பட்ட ஸ்டாம்பீட் நடக்கிறத அவர் விரும்புகிறார்.